வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. ஓம் முருகா. எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் முருகன் அருளால். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா முருகர் மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம முருகர் மெசேஜ் ரொம்பவே ஸ்பெஷலானது நம்மளோட சேனலில். ஸோ முருகர் மெசேஜ் பார்க்க போகிறோம். அண்ட் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் காத்துட்ருக்கு. So be ready for that. கண்டிப்பாக சீக்கிரம் அந்த சர்ப்ரைஸை நான் வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை வந்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்போது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம முருகர் மெசேஜ் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்கிற என்னுடைய சோல்மேட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் என்னுடைய heartful thanks and keep supporting me. So கண்டிப்பாக நம்ம சேனலுடைய guidelines, predictions, tarot card reading guidance இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ நிச்சயமாக உங்களுடைய லைஃப்பை நிறைய சேஞ்ச் பண்ணணும், நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் கிடைக்கணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் நான் முருகர்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம முருகர் மெசேஜ் பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் பயில் செலெக்ஷன் தான். 3 பயில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்ட்ரோ முடித்த உடனே முருகரை மனசில் நல்லா நினச்சிக்கோங்க. முருகா எனக்கு கரெக்டான ஒரு மெசேஜ் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு காம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பயிலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பயிலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பயிலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய முருகர் மெசேஜ் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் தைப்பூச நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, எல்லாரும் லைக் பண்ணணும். ஓகே, அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முருகர் மெசேஜ் பார்க்குறதுக்கு ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம்.
Archangel Gabriel, hope, feather. Okay, so Murugar உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நிச்சயமா தேவதை ரூபத்துல உங்களோட முருகர் வந்து இருக்கிறாரு. உங்களுக்கு ஆர்கேஞ்சல் கேப்ரியல ரொம்ப பிடிக்கும். அவங்கள பத்தின சில இன்ஃபர்மேஷன்ஸ் ரீசன்ட் டைம்ஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் ஆர்கேஞ்சல் கேப்ரியலை வந்து நீங்க ஃபாலோ பண்ண நினைச்சிருந்தாலும் ஆர் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாலும், இல்லை நான் இதை பத்தி எனக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது, இந்த ஆர்கேஞ்சலை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டது கிடையாது அப்படின்னா, ஸோ கண்டிப்பா போய் ஆர்கேஞ்சல் கேப்ரியலை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட லைஃப்ல ஒரு ஒளிவட்டம் பிரகாசமா இருக்கணும், இருளடைந்த என் வாழ்க்கை ஒளிவட்டமா மாறணும், ரொம்ப பிரகாசிக்கணும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில ஒரு ஒளித்தன்மை வேணும் அப்படின்னா ஆர்கேஞ்சல் கேப்ரியலை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகர் உங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ்க்கெல்லாம் ஏஞ்சல் முருகர் தான் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேஞ்சல் மைக்கேல் ஃபர்ஸ்ட் ஏஞ்சலா வருவாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு ஒரு ஒளி உங்களுக்கு கிடைக்கவும், கம்ப்ளீட்டா ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனா நீங்க மாறவும், பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வேணும்னா நிச்சயமா ஆர்கேஞ்சல் கேப்ரியலை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது இருக்கு. ஸோ ரேதர் தென் அதை தாண்டி முதல்ல உங்களை சுற்றி இருக்கிற உலகம் அட்மாஸ்பியர் மாறணும்னா நீங்க மாறணும். அதற்கு முன்னோடியா நீங்க பார்க்குற பார்வை மாறணும். சரிங்களா? ஸோ ஒரு புதிய கண்ணோட்டத்தோட உங்களுடைய வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிங்க. என் வாழ்க்கையில நடக்கிற நெகட்டிவ் சோகங்கள், பிரச்சனைகள், இழப்புகள், அதே மாதிரியே மட்டும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். வாழ்க்கைய புதிய கண்ணோட்டத்தோட மாற்றத்தோட உங்களுடைய வாழ்க்கைய பார்க்க ஆரம்பிங்க. ஸோ அப்படி நீங்க பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோப் கிடைக்கும். அதுவே ஒரு அட்ராக்ஷனா மாறும். ஒரு பாசிட்டிவா உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா நடந்த கெட்டதுலயும் நம்மளுக்கு எவ்வளவு நல்லது நடந்திருக்கு, எவ்வளவு தூரம் தப்பிச்சு வந்திருக்கோம், எவ்வளவு தூரம் வந்து தாண்டி வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஸோ அது உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன், மணி மேக்னெட் மாதிரி ஒரு மேக்னெட்டிக் அட்ராக்ஷனா மாறிடும். நீங்க பாசிட்டிவா வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க, பாசிட்டிவா திங்க் பண்றீங்க, ஸோ பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஹோப் தேவை. நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் இந்த பாசிட்டிவான விஷயங்களை உங்களால பார்க்க முடியும், உங்களால அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்க லைஃப்ல ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா, லைஃப்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும், லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா, நம்பிக்கையோட உங்களுடைய வாழ்க்கைய புதிய கண்ணோட்டத்துல பாருங்க அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. சரிங்களா? நீங்க அடிக்கடி ஏதாவது ஃபெதர் பாக்குறீங்க, சரிங்களா, எனி கைண்ட் ஆஃப் ஃபெதர், எந்த பறவையினுடைய ஒரு இறகு நீங்க பாத்தீங்கன்னாலும் ஸோ அது மென்ட் டு பி.
அந்த ஃபெதர் ஏன் உங்க சைடு வருது, உங்களுக்கு நெருக்கமா வருது நீங்க பாக்குறீங்கன்னா ஏஞ்சல்ஸ் உங்க கூட இருக்கிறாங்க, பிரபஞ்சம் உங்க கூட இருக்கு, பிரபஞ்ச சக்தி உங்களோட வேலை செஞ்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது நீங்க எதை கேட்குறீங்களோ, நீங்க எதை விரும்புறீங்களோ, எதை அதிகப்படியா யோசிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா இருங்க, பாசிட்டிவா யோசிங்க, பாசிட்டிவான விஷயங்களை கேட்க ஆரம்பிங்க. நிறைய நன்மையான விஷயங்கள், உங்க லைஃபுக்கு எது நன்மையான விஷயங்கள் நீங்க கன்சிடர் பண்றீங்களோ அதை கேளுங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட, முருகர்கிட்ட கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கேட்டதுக்கு அப்புறம் அதன் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து வைங்க. ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு எப்பவுமே எப்பவுமே உதவி பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? நான் இது ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை தான் இன்னைக்கு கொடுக்குறேன். எனக்கு தெரியல எனக்கு ஏன் இந்த அளவுக்கு ஒரு எனர்ஜியோட நான் சொல்றேன்றது, பட் இதுவும் முருகர் செயல் தான். ஸோ கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்பிக்கை, மாற்றம் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், ஒரு ஒளிவட்டத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். ஏஞ்சல்ஸ் உங்களுக்காக உதவி செய்ய காத்துட்டு இருக்காங்க. ஸோ விட்டதை சீக்கிரமா பிடிக்க பாருங்க. விட்டுட்டோமே கவலைப்படாதீங்க, அதை சீக்கிரம் பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஆர்கேஞ்சல் கேப்ரியலை வழிபட பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளிவட்டம் கிடைக்கும் அப்படின்றதுதான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் ஒன் நேயர்களே, முருகர் மெசேஜ் நீங்க பாத்தீங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஓம் தைப்பூச நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have Archangel Raphael, we have future, we have manifestation. Okay, so Murugar உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா ஆகணும், அதிகமா எனக்கு பணம் வரணும், நிறைய நான் வந்து பணத்துக்கு குறைவே இருக்கக்கூடாது, அந்த அபண்டன்ஸ் செல்வ வளம் நிறைய இருக்கணும். ஸோ அது சில நன்மைகளுக்காக நீங்க மேபி அந்த விருப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கலாம். நீங்க நல்ல மனிதர் தான், நல்ல விஷயங்களுக்காக தான் அந்த விருப்பங்களை கொண்டு வர மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேவையான ரெண்டு விஷயம் இருக்கு. சரிங்களா? அதுதான் ஒன்னு ஹீலிங், ஒன்னு மேனிஃபெஸ்டேஷன். சரிங்களா? ஹீலிங்கும் மேனிஃபெஸ்டேஷனும் வேற வேற. ஹீலிங்ன்றது குணமாக்குறது, மேனிஃபெஸ்டேஷன்றது உங்களுடைய ஆசைகளை பிரபஞ்சத்துக்கு நீங்க காண்பிக்கிறது, காண்பிச்சு உங்களுடைய அந்த சக்சஸை ஈர்க்கிறது. சரிங்களா? அந்த ப்ராசஸ். ஹீலிங்ன்றது கம்ப்ளீட்டா எந்தெந்த ஏரியாஸ்ல நீங்க சஃபர் ஆயிருக்கீங்களோ உடலாலையும் மனதாலையும் வாழ்க்கையில அந்த ஏரியாஸை குணப்படுத்துறது, சரிப்படுத்துறது. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்க வாழ்க்கையில அடிக்கடி நீங்க கடைபிடிச்சு ஆகணும். இதை நீங்க எடுத்தே ஆகணும். ஹீலிங்கும் மேனிஃபெஸ்டேஷன் இந்த ப்ராசஸ் நீங்க செஞ்சே ஆகணும். நீங்க இதை செய்ய செய்ய செய்யதான் உங்களுக்கான ஒரு வளமான செல்வமான வாழ்க்கை உங்களை தேடி வரும். அது எவ்வளோ பெரிய இலக்கா இருந்தாலும் நிச்சயமா அது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டும் என்ன பண்ணும்னா உங்க பாஸ்ட்ல இருந்து உங்களை மூவ் ஃபார்வர்ட் பண்ண வைக்கும். சரிங்களா? பழைய கால கடந்த கால கசப்பான நினைவுகளை தேவையில்லாம சுமந்துட்டு இருந்துட்டு இருக்கீங்க. தேவையில்லாத சில நபர்களை சுமந்துட்டு இருக்கீங்க. சில தேவையில்லாத விஷயங்களை இன்னமும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது எந்த வகையிலயும் ஒரு பயன் கொடுத்துருக்காது. அது பயன் கொடுக்கலன்றது உங்களுக்கு கூட தெரியும். ஆனா இன்னும் அதை பிடிச்சு தொங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது மட்டும்தான் உங்களுடைய ஃபியூச்சருக்கான ஒரு தடையே, மிகப்பெரிய தடையே. நீங்க அதுல இருந்து கடக்கணும்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஹீலிங்கும் மேனிஃபெஸ்டேஷன் இந்த ரெண்டு விஷயம் தான் உங்க பாஸ்ட் லைஃப்ல இருந்து நீங்க கடந்து வர்றதுக்கு உறுதுணையா இருக்கும். இன்னைக்கு பிரசன்ட்னா அது நாளைக்கு இன்றைய பிரசன்ட் நாளைக்கான பாஸ்ட் இல்லையா? ஸோ இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குதுனாலும் நீங்க அதுக்குள்ளே இருப்பீங்க நாளைக்கு ஃபியூச்சர்ல. சரிங்களா? ஸோ அப்ப நீங்க அடிக்கடி இந்த ஹீலிங்கும் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸும் பண்ணும் போது இந்த பாஸ்ட், சரிங்களா, பாஸ்ட் வந்துகிட்டே இருக்குல்ல, டெய்லி ஒரு ஒரு பாஸ்ட் ஸ்டோரிஸ் மெமரி ஸ்டோரேஜ் ஆகுது இல்ல. ஸோ அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவீங்க, அது எல்லாத்தையும் கடந்து வந்துருவீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நீங்க எடுத்துக்கோங்க. ஃபியூச்சர் பத்தி அடியெடுத்து வைங்க. முருகர் உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு மிகப்பெரிய விஷயத்த உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ அதனால நீங்க ஃபியூச்சரை நோக்கி அடியெடுத்தா மட்டும்தான் அது என்ன அப்படின்றது உங்களால பார்க்க முடியும். சரிங்களா? நீங்க ஆர்கேஞ்சல் ரஃபேல ஃபாலோ பண்றீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க தொடர்ந்து. ஸோ அவரை முன்னிலைப்படுத்திய ஹீலிங் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. இல்லைனாலும் நீங்க இனிமே அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க, அந்த ஏஞ்சலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அதிகப்படியான கிரீன் கலரை வேர் பண்ணுங்க. பச்சை மயில் வாகனன் முருகன். சரிங்களா? அதனால நீங்க கிரீன் கலர் நிறைய வேர் பண்ணுங்க. உங்க ட்ரெஸ்ஸாவோ இல்லை உங்களுடைய வேற ஏதாவது ஃபோன் பேக் கேஸா இருக்கட்டும், ஒரு வண்டியா இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வகையில கிரீன் கலரை நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமா உங்களுக்கான வளமான செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும். உங்களுக்கான ஹீலிங்கும் அடிக்கடி கிடைச்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு அப்படின்றது உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் தைப்பூச நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Surprise. Okay, you have laughter, ஹெல்த். ஓகே, ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சர்ப்ரைஸ் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. வேலும் மயிலும் துணை, சரிங்களா? வேலும் மயிலும் துணை. நிச்சயமா உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்கு. ஆன்மீக ரீதியான தெய்வீக ரீதியான ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. சர்ப்ரைஸ் இருக்கு. சந்தோஷமா இருங்க, சரிங்களா? இந்த சர்ப்ரைசஸ் உங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்களோ அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில அந்த சர்ப்ரைஸ், அதிசயங்களும் ஆச்சரியங்களும் அற்புதங்களும் நடந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? நீங்க உங்களுடைய ஏஞ்சல்ஸை அட்ராக்ட் பண்ணணும், யூனிவர்ஸை அட்ராக்ட் பண்ணணும், முருகரை அட்ராக்ட் பண்ணணும். முருகர் உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங் கொடுக்கணும், உங்களை மட்டும் நிறைய வந்து அவர் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு பொசசிவ்னஸ் கூட உங்களுக்கு இருக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி வேணும் அப்படின்னா முருகர் உங்களுக்கு அது ஒரே ஒரு விஷயத்த மட்டும் செய்ய சொல்றாரு. சந்தோஷமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. மனிதர்கள் இருக்காங்க இல்ல, சுற்றி இருக்கிற ஜீவராசிகள் கிட்ட சந்தோஷமா இருங்க. எப்பவுமே உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கோங்க, சிரிப்போட இருங்க. ஸோ இந்த விஷயங்கள் நீங்க பண்ணும் போது கண்டிப்பா நீங்க யாரெல்லாம் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் உங்களுக்கு அட்ராக்ட் ஆவாங்க, சரிங்களா? உங்களுக்கான ஒரு உதவி ஆன் the வேல இருக்கு. நீங்க என்ன உதவி முருகர் கிட்ட கேட்டீங்களோ அந்த உதவி ஆன் the வேல இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. நிச்சயமா அந்த உதவி உங்களை வந்து அடையும். ஸோ அந்த உதவிக்காக காத்துக்கிட்டு இருங்க, சரிங்களா? காத்திருங்க, உதவிக்காக காத்திருங்க, தப்பே கிடையாது. அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏன் காத்திருக்கணும்? வந்தா வரட்டும், முருகா நீ எனக்கு செஞ்சா செய், செய்ய கடிப்போ, நான் எல்லாம் காத்துட்டு இருக்க முடியாது, உனக்கு விருப்பம் இருந்தா செய்யன் அப்படின்றது இல்லை, சரிங்களா? காத்திருங்க. முருகா நான் காத்திருக்கேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ எனக்கான உதவியை செய்வ கொடுப்ப அப்படின்னு சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோட சந்தோஷமா இருங்க. நீங்க இந்த ரெண்டு விஷயம் பண்ணிட்டே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியங்கள் நிறைய காத்துட்டு இருக்கு. நீங்க நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க, நாம சும்மா ஏதோ ஒண்ணு கேட்டோம், இதெல்லாம் கிடைக்குமா, நானா கிடைச்சிருக்கே, சரிங்களா? இல்ல நீண்ட நாள் கனவு நனவாயிடுச்சு, முருகர் நடத்தி கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி சில ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால உதவிகளுக்காக காத்திருங்க. அதே மாதிரி நீங்களும் உங்க உதவிக்கு யார் காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க, சரிங்களா? உங்ககிட்ட யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க ஹெல்ப் பண்ணும் போதுதான் உங்களுக்கான ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்தும் முருகர் கிட்ட இருந்தும் கிடைக்கும். முருகர் யாராவது ஒரு நபர் மூலியமாவும் உங்களுக்கு உதவி பண்ண அனுப்புவாரு. சந்தோஷமா சிரிச்சு நல்ல ஒரு பிளேஃபுல்லா இருங்க, சரிங்களா? எந்த அளவுக்கு உங்களால சந்தோஷமா இருக்க முடியுமோ, வாழ்க்கைய கடக்க முடியுமோ உங்களை சுற்றி இருக்கிற குழந்தைகளோட விளையாடுங்க, குழந்தைத்தனமா இருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஆன்மீக ரீதியான தெய்வீக ரீதியான ஒரு பிளஸ்ஸிங் எப்பவுமே இருக்கு. பிரபஞ்சமும் உங்களுக்கு, இயற்கை அன்னையும் உங்களை பிளஸ் பண்றாங்க அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம், அட்வைஸ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் தைப்பூச நாயகனே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. நன்றி.